பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ம ஒன்றிய அரசாங்கம் தன்னிச்சையாக மற்றவர்கள் மீது தன்னுடைய கருத்துக்களை திணிக்க பயன்படுத்தி கொண்டு நியாயமாக நமக்கு எஸ்எஸ்ஏ வேறு ஒரு க கம்ப்ளீட்டாக வேறு ஒரு ஸ்கீம் இந்த பிஎம் ஸ்ரீங்கிறது வந்து வேறு ஒரு ஸ்கீம் ரெண்டையும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு கழுத்தில் கத்திய வச்சுட்டு நீங்கள் எப்படி இதை ஏற்றுக்கொண்டால் தான் நான் வந்து அதை ஒத்து போ அந்த நிதியை தர முடியும் என்பது நிச்சயமாக நியாயம் இல்லாத ஒன்றம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்துருக்காங்க எது கொடுத்துருக்காங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ஆர்டிஇ மூலமாக கொடுத்துருக்குறாங்க சமகிரக சிக்ஸா கொடுத்துருக்குறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்டில் மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார் இவர் தான் ஒத்துக்கிட்டாங்க பிஎம் ஸ்ரீ தமிழகத்துக்கு வரும் பிஎம்ஸ் நம்ம என்ன சொல்லணுன்னா பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பிஎம் ஸ்ரீ என்கிற பெயர்ல இருக்கும் இந்தியா முழுவதும் நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அட்வான்ஸ்டா இருக்கும் புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும் அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பிஎம் ஸ்ரீ அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டாங்க ஆனா கையெழுத்து போடல வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடுதுன்னா பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா இதுல புதிய கல்விக் கொள்கை பிஎம்சில இம்ப்ளிமென்ட் பண்றாங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்தியாலயம் இருக்கு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திர வித்தியாலய பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்பெறாங்களோ போய் படிச்சிட்டு இருக்காங்க டிரைபல் குழந்தைகளுக்கு ஏக்களவையா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு அதுலயும் பிரச்சனை இல்லாமல் படிக்கிறாங்க ஏக்களவையா இருக்கு கேந்திரிய வித்யாலயா இருக்கு ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே தமிழகத்தில் எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்தில் மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ள எல்லாம் தெலுங்கு இருக்கும் கொசூர் பார்டரில் கன்னடம் இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்தில் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க அதனால் எந்த அர்த்தத்தில் மும்மொழி வேண்டாம்னு சொல்கிறாங்க ஹிந்தி வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் பிஎம் ஸ்ரீ பள்ளியில் ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்கண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனால் மூன்றாவது மொழியை வகுங்குன்னு தான் நம்ம சொல்கிறோம் அது மலையாளம் கொண்டு வாங்க கன்னடத்தை கொண்டு வாங்க உருகை கொண்டு வாங்க தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்ட நிதி கொடுக்குறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பிஎம் ஸ்ரீ பள்ளி கூட கட்டுறாங்க ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பிஎம்ஸ்ரீ பள்ளி கூட வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனா கையெழுத்து மட்டும் உம்மழி கொள்கைக்கு விளக்கு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் இந்தி வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல இந்திய ஆப்ஷனலா கூட வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல ஆனா மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்க பார்க்கிறோம் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாராக இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றனர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுங்க பாருங்க இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல தான் சமகிரக சிக்ஷா பண்டு ஆப்ரேட் ஆகுது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ மாநில அரசுக்கான நாற்பது பர்சன்ட் காம்பனன்ட் இருக்கு இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும் நான் கேட்குறேன் நீங்கள் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூட வேணும்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அதுக்கு தான் அந்த பணம் வருது பள்ளிக்கூட ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்கிறாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவாக இருக்குது உடஞ்சி போச்சு மரம் மேலே முளைச்சிருக்கு கூரை ஒழுகுது பள்ளிக்கூட கட்டடை இடிஞ்சு விழுகுது சரி நீங்கள் கட்டுங்க கட்டுறக்கு மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டானு ஏன் சொல்கிறீங்க ஒன்று மோடி ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில் மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்லை கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க அதனால் இன்னைக்கு இவங்க எமோஷனல் பிளாக் மேல ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படி ஒரு எமோஷனல் பிளாக் மேல அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆப்ரேட் ஆகும் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார் அதே இன்னைக்கு சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும் இல்லை அதுவும் பிஎம் ஸ்ரீ கல் பள்ளிக்கூடத்தில் நல்லா புரிஞ்சுக்கன்னா பயிற்று மொழி தமிழாக இருக்கு நல்லா சொல்றேன் கேட்டுக்க பிஎம் எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தில் பயிற்று மொழி தமிழ் ஆங்கிலம் கிடையாது ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும் தமிழ் மொழி அதிகம் வேண்டாங்கிற தமிழ் மொழியில நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கூடாதா அதனால யாரை முட்டாள் ஆக்குவதற்கு மாநில அரசு முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டாங்க எந்த டிராமாவை ஏற்றுறாங்க தமிழ் மொழியில சொல்லி கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க இதுல என்ன தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க சரி வேண்டாம் உங்க நிதியில கொடுங்க வேண்டாம் முடிவு பண்ணிட்டீங்க உங்க நிதியில கொடுங்க உங்க நிதியில கொடுக்க முடியல எல்லா மா மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை நியூஸ் போடுறீங்க பள்ளி கட்டடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவுங்க அந்த மோசமான அந்த நியூஸை நம்ம படிக்கிறோம் மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுது அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்றி விளம்பரம் ஒரு டிராமாங்க